இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா,
இளைஞர்களை ஈர்க்க வேண்டும் அப்படின்றாங்க. இளைஞர்களை ஈர்க்க வேண்டும்னு வரும்பொழுது இந்த பத்து வருடங்கள்ல இந்த திட்டங்கள், இதை போன்ற திட்டங்கள் ஏதாவது ஒரு திட்டத்தை சக்சஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லட்டும்.
ஓகே.
இன்னொன்னு கேட்டார் சரவணன் வந்து என்னை கேட்டார், இது மாதிரி அண்ணாதிமுக செய்த சாதனை இருக்கிறதா மாணவர்களுக்கு கொடுக்கிறோம். நான் இங்கு பட்டியல் எடுக்கிறேன். எனக்கு முன்னாடி நண்பர் சொன்னார் ஏழு புள்ளி ஐந்து, நீங்கள் கூட சொன்னீங்க கலையரசன் கமிட்டி சொல்லிச்சுன்னு. கலையரசன் கமிட்டி சொன்னதுக்கு பிறகு நாங்கள் ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்தோம். அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்கள் எங்கள் பொதுச் செயலாளர் கொண்டு வந்து ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பின்பற்றி தான் பொறியியல் மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்தார்.
பொறியியல் மாணவர்களுக்கு
அவரும் கலையரசன் அரசு அது இல்ல, அது பொறியியல் கல்லூரிக்கு தேவையில்லாத வேலைங்கிறது ஒரு கருத்து, அதை அப்புறம் பேசுவோம்.
அதுல போட்டி இருக்கிறது நல்லதுதான், தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான். ஆ சரி சரி சரி
ஆனா கொண்டு வந்தார். எனவே ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இல்லாத போர் பெற்றார். இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். யூனிவர்சிட்டி காலேஜஸ் நாற்பத்தி ஒரு உறுப்பு கல்லூரிகள். இந்த நாற்பத்தி ஒரு உறுப்பு கல்லூரி பின்தங்கிய மாவட்டங்களில் இருக்கிற சில கல்லூரிகளை நாம் வந்து அரசு கல்லூரிகளாக மாற்றலாம் என்கிற கோரிக்கையோடு எங்களுடைய உயர்கல்வித்துறை அண்ணன் அமைச்சர் அன்றைக்கு கே பி அன்பழகன் ஐயா அவர் அவர் அண்ணன் போய் கேட்கும் போது ஒன்று ரெண்டு இல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கிற நாற்பத்தி ஓரு உறுப்பு கல்லூரிகளையும் அரசு கல்லூரிகளாக்குன்னு சொன்ன தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர். காரணம் என்ன நடந்துச்சு? பதினாறாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டிட்டு இருந்தோம். அடுத்த நாள் காலையில் ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் ஆச்சு.
சரி
கவர்மெண்ட் காலேஜ் ஆக்கணும், நாற்பத்தி ஒரு காலேஜ்.
ரைட்
இது இவரே கேட்டார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலே படிக்கிற அத்தனை பிள்ளைகள் கையிலும் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற தொழில்நுட்பத்தில் அந்த போட்டியிலே உலகத்திலே அவர்கள் நிற்க வேண்டும் என்பதற்காக லேப்டாப் கொடுத்தோம். திரு அன்பில் மகேஷ் அவர்கள் பொறுப்பேற்று ஒரே வருடத்தில் சொன்னார், நாங்கள் டேப் கொடுக்க போகிறோம் என்று. மூன்றரை வருடங்கள் முடிந்து போய்விட்டது. மத்திய அரசு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டதா?
சரி,
இல்ல எங்கள் தலைவர்கள் யாராவது சொல்லிவிட்டார்களா? நீங்கள் எங்களை பார்த்து என்ன சாதனை செய்ய, நான் உங்களுக்கு சொல்றேன், இது கல்வித்துறையில மட்டும் நான் இதே மாதிரி சட்டக்கல்லூரி இதே மாதிரி இதை இதை மட்டும் சொல்றேன். இன்னும் அவர் செய்த சாதனைகளை நான் அடுக்க வேண்டும் என்றால் நமக்கு பெரிய நிகழ்ச்சி தேவைப்படும்.
ஓகே, ரைட், பேசலாம். திரு.